திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. வயலூர் திருப்புகழ். மேகலை நெகிழ்த்து காட்டி வார்குழல் விரித்து காட்டி, மேகலை நெகிழ்த்து காட்டி வார்குழல் விரித்து காட்டி, வேல்விழி புரட்டி காட்டி அழகாக, மேனியை மினுக்கி காட்டி நாடக நடித்து காட்டி, வீடுகள் அழைத்து காட்டி மதராசன். மேனியை மினுக்கி காட்டி நாடக நடித்து காட்டி, வீடுகள் அழைத்து காட்டி மதராசன். மேகலை நெகிழ்த்து காட்டி வார்குழல் விரித்து காட்டி, வேல்விழி புரட்டி காட்டி அழகாக, மேனியை மினுக்கி காட்டி நாடக நடித்து காட்டி, வீடுகள் அழைத்து காட்டி மதராசன். ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி, யாரோடும் நகைத்து காட்டி விறகாலே. ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி, யாரோடு நகைத்து காட்டி விரலாலே. யாரோடு நகைத்து காட்டி விறகாலே. ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்க காட்ட, ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோம். ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்கை காட்ட, ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோம். ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி, யாரோடோ நகைத்து காட்டி விறகாலே. ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்கை காட்ட, ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோம். ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோம். மோகன விருப்பை காட்டி ஞானமும் எடுத்து காட்டி, முத்தமிழ் முனிக்கு கூட்டு குருநாதா. மோகன விருப்பை காட்டி ஞானமும் எடுத்து காட்டி, முத்தமிழ் முனிக்கு கூட்டு குருநாதா. மூவுலகளித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டு, மூரிவில் மதற்கு காட்டு வயலூரா.
மூவுலகளித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டு மூவுரி மதற்கு காட்டு வயலூரா. மூரிவில் மதற்கு காட்டு வயலூரா. வாகையை முடித்து காட்டி கானவ சமர்த்தை காட்டி வாழ்மையில் நடத்தி காட்டு இளையோனே. வாகையை முடித்து காட்டி கானவ சமர்த்தை காட்டி வாழ்மையில் நடத்தி காட்டும் இளையோனே. மாமலை வெதுப்பி காட்டி தானவ திறத்தை காட்டி வானவ சிரத்தை காத்த பெருமாளே. மாமலை வெதுப்பி காட்டி தானவ திறத்தை காட்டி வானவ சிரத்தை காத்த பெருமாளே. வாகையை முடித்து காட்டி கானவ சமர்த்தை காட்டி வாழ்மையில் நடத்தி காட்டும் இளையோனே. மாமலை வெதுப்பி காட்டி தானவ திறத்தை காட்டி வானவ சிரத்தை காத்த பெருமாளே. வானவ சிரத்தை காத்த பெருமாளே. மேகலை நெகிழ்த்து காட்டி வார்குழல் விரித்து காட்டி வேல்விழி புரட்டி காட்டி அழகாக மேனியை மினுக்கி காட்டி நாடக நடித்து காட்டி வீடுகள் அழைத்து காட்டி மதராசன். ஆகமம் உரைத்து காட்டி வாரணி தனத்தை காட்டி யாரோடும் நகைத்து காட்டி விறகாலே. ஆதர மனத்தை காட்டி வேசைகள் மயக்கை காட்ட ஆசையை அவர்க்கு காட்டி அழிவேனோம். மோகன விருப்பை காட்டி ஞானமும் எடுத்து காட்டி முத்தமிழ் முனிக்கு கூட்டு குருநாதாம். மூவுலகளித்து காட்டி சேவலை உயர்த்தி காட்டு மூரிவில் மதற்கு காட்டு வயலூராம். வாகையை முடித்து காட்டி கானவ சமர்த்தை காட்டி வாழ்மையில் நடத்தி காட்டும் இளையோனே. மாமலை வெதுப்பி காட்டி தானவ திறத்தை காட்டி வானவ சிரத்தை காத்த பெருமாளே. வானவ சிரத்தை காத்த பெருமாளே.